ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் உள்ள கரு வந்து கலையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த கரு வந்து ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 3 மாதத்துலாம் கரு கலைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அபார்ஷன் ஆனுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, இது நோய் தொற்றுனால வந்துச்சுன்னா, இல்லை ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்கள் குறைபாடுனால வந்துச்சா, இல்லை ஜெனட்டிக்காகவே இந்த மணிக்கு கருக்கலைதல் ஏற்படுதா அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மணிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் எந்த காரணங்கள்லாம் நமக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்றத பற்றி பார்த்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போகும்போது நமக்கு அடுத்த தடவை கரு கலையாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்குள்ளே கரு கலையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு, அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, கன்சீவ் ஆனதும் ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு உடலுறவு வைக்கிறத தவிர்க்கணும். அதுபோல் கடினமான உடற்பயிற்சி செய்வதை நிறுத்தி கொள்ளணும். அது மாதிரி கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது. பதட்டமாக இருக்கிறதையும் நிப்பாட்டிடணும். ஒரு வித பய உணர்வு இருக்கும், அந்த மணிக்கு இருக்காமல் ரிலாக்ஸாக மைண்டை வச்சுக்கணும். கருச்சிதைவு ஏன் ஏற்படுது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது தேவைக்கு குறைவான ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் சுரப்பதுனாலும் கருச்சிதைவு ஏற்படும். பாக்டீரியா தொற்று ஏற்பட்டாலும், HIV, malaria, syphilis போன்ற பிரச்சனையினாலும், சுகாதாரமற்ற உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதனால் சாப்பிட்றதுனாலையும் நமக்கு கருச்சிதைவு ஏற்படும். அப்புறம் காய்ச்சப்படாத பால், வேக வைக்காத முட்டை இதெல்லாம் சாப்பிட்றதுனால ஃபுட் பாய்சன் ஆகி கெட்டுப்போன இறைச்சி, சரியாக வேகப்படாத இறைச்சி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படிலாம் சாப்பிட்டிங்கன்னா கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கர்ப்பப்பை வாயில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி PCOS இருக்க பெண்களுக்கு வந்து தைராய்டின் அளவு வந்து அசாதாரணமாக இருக்கும், ஹையாக இருக்கும். அப்படி ஹையாக இருக்கும்போது கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். 50% பெண்களுக்கு வந்து கருச்சிதைவு ஏற்பட காரணம், முக்கிய காரணம் வந்து மரபணு குறைபாடு தான். கர்ப்பப்பையில் உங்களுக்கு நார்த்திசு கட்டிகள் இல்லை பிளவு போன்றது, கர்ப்பப்பை வாயில் ஏதாவது கோளாறு இந்த மாதிரிக்கு இருந்துச்சுனாலும் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்கு வந்து சிகரெட், ஆல்கஹால் பழக்கம் இருக்கும், அந்த பழக்கம்னாலும் கூட கருச்சிதைவு ஏற்படும். கருச்சிதைவு யார் யாருக்கு ஏற்படும் அப்படின்னா, 35 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஈஸியாக கருச்சிதைவு ஏற்படும். அது மாதிரிக்கு சர்க்கரை நோய், தைராய்டு பிரச்சனைகள்லாம் இருக்கவங்களுக்கு கருச்சிதைவு ஏற்படும். அது மாதிரி 3 to 4 முறை கருச்சிதைவு ஏற்கனவே நடந்திருக்கும். அந்த மாதிரிக்கு இருக்கவங்களுக்கு திரும்பி திரும்பி கருச்சிதைவு ஏற்படும். இனிப்பு வகைகள் எடுக்கிறத குறைச்சிடணும். அதிக வெள்ளை சர்க்கரை கொண்ட உணவுப் பொருட்களையும் தவிர்க்கணும். ஏன்னா வந்து சுகர் வந்து அதிகமாயிரும். அபார்ஷன் ஆனதுக்கு அடுத்து வந்து பால் மற்றும் கொழுப்பு நிறைந்த இறைச்சிகளை எடுக்கிறத குறைச்சிக்கணும். ஏன்னா பால்லையும் கொழுப்பு இறைச்சிலையுமே அலர்ஜி பண்புகள் அதிகமாக இருக்கும். நமக்கு ஏற்கனவே வலி இருக்கிறனால ஒரு அலர்ஜி ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடணும்.
அது மாதிரி சோயா பொருட்கள் எடுத்துக்கொள்வதை குறைச்சிக்கணும். ஏன்னா கரு கலைஞ்ச பின்னாடி உங்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக போயிருக்கும். இது வந்து உடம்புல வந்து ரத்தத்தை சேகரிக்கிறத வந்து குறைக்கும். இந்த சோயா பொருட்கள் உறிஞ்சுற தன்மையை வந்து குறைச்சிரும். ஸோ அதனால் சோயா பொருட்கள் வந்து சாப்பிடாதீங்க. கரு கலைந்தமே அடுத்த குழந்தை நிற்காதுன்னு நினைக்காதீங்க, நிற்கும் கண்டிப்பாக. ஆனால் 6 மாதம் இடைவெளி விட்டு ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் அபார்ஷன் எதுக்கு கரு கலைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்குரிய சிகிச்சை எடுத்துக்கிட்டு அடுத்தது கடவு கன்சீவ் ஆகும்போது உங்களுக்கு கரு இன்னொருக்க கலையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உடல் அளவிலும் மனசளவிலும் 6 மாதம் கேப் விட்டு ஹெல்த்தியாக டயட் மெயின்டைன் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கன்சீவ் ஆவீங்க. Bye friends.